நம்முடைய தமிழக வெற்றி கழகத்தினுடைய முதல் மாநில கொள்கை விளக்க பொதுக்கூட்டம் இன்னும் சில மணித்துளிகளில் இந்த மண் அதிர, சேலத்தின் மனங்கள் அதிர இன்னும் சிறிது நேரத்தில் தொடங்கவிருக்கிறது. நம்முடைய தமிழக வெற்றி கழகத்தின் பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்கிற உச்ச வரிக்கு இணங்க இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மக்கள் விரும்பும் முதல்வர் வேட்பாளர், கழகத்தின் வெற்றி தலைவர் அவர்களின் அறிவுறுத்தலின்படி நம் இயக்கத்தின் போர்வாள் நம்முடைய அண்ணன் பொதுச் செயலாளர் அவர்களின் வழிகாட்டுதலின்படி இரும்பு மனிதர்கள் கொண்ட இந்த salem மண்ணில் மாநிலத்தினுடைய முதல் மாநில கொள்கை விளக்க பொதுக்கூட்டம் இந்த மண்ணின் மைந்தர்களுக்கிடையே இன்னும் சிறிய சிறு மணித்துளிகளில் நடைபெற இருக்கிறது.
கழகத்தின் முதல் மாநில கொள்கை விளக்க பொதுக்கூட்டம் இன்னும் சிறு மணித்துளிகளில் இங்கே நடைபெறவிருக்கிறது. இருக்கைகள் மட்டுமல்ல, இயற்கையும் எங்களுக்கு இயைந்ததாகவே இருக்கும். எதிர்வரும் காலமும் எங்களுக்கு இயைந்ததாகவே இருக்கும் என்கிற உற்சாகத்தோடு இந்த மண் இந்த நிகழ்வை பார்த்து கொண்டிருக்கிறது. உங்கள் எல்லோரின் ஒத்துழைப்போடும் உங்கள் எல்லோரின் ஆதரவோடும் தமிழக வெற்றி கழகத்தினுடைய முதல் மாநில கொள்கை விளக்க பொதுக்கூட்டம்.
Check, check. அண்ணே, சென்ட்ரா சென்ட்ரா அண்ணே.
அங்க பேரிகார்டு ஒட்டி இருக்கிற எல்லாருக்கும் சொல்றோம், தயவு செஞ்சு கவுன்சிலர்ஸ் ஒத்துழைப்பு கொடுங்க. உள்ள நிறைய இடம் இருக்கு பின்னாடி. தயவு செய்து இந்த இடது பக்கம் இருக்கிற எல்லாரும் நம்முடைய கழகத்தினுடைய அன்பு கொடுத்த தொண்டர்கள் எல்லாரும் நிற்க வேண்டும். தயவு செய்து நம்முடைய தமிழக வெற்றி கழகத்தினுடைய முதல் மாநில கொள்கை விளக்க பொதுக்கூட்டமானது இன்னும் சிறிது நேரத்தில் தொடங்கவிருக்கிறது. தயவுசெய்து பின்னாடி நிக்கிறவங்க சேர் மேல நிக்க வேண்டாம். நம்முடைய நம்ம ஐடி கார்டு போட்டு வாலண்டியர்ஸா உள்ள நிக்கிற நம்முடைய salem மாவட்டத்தினுடைய அன்பு கூர்ந்த சொந்தங்கள், நீங்க எல்லாரும் ஒரே கும்பலா இல்லாம பிரிஞ்சு ஒரே லைனா நின்னாலும்.
உறவுகளுக்கு தயவு செய்து ஒரு வேண்டுகோள், யாரும் சேர்ல நிக்க வேண்டாம் தோழர்களே. அன்புன்ற உறவுகள் எல்லாருக்கும் வணக்கம். தயவு செஞ்சு சேர்ல யாரும் நிக்க வேண்டாம், கீழே உட்காருங்க. நம்முடைய salem மாவட்டத்தினுடைய தமிழக வெற்றி கழக உறவுகளுக்கு ஒரு வேண்டுகோள். முன்வரிசையில் இருக்கவங்க நம்முடைய salem இந்த உங்க மாவட்டம் நடக்கிற இந்த முதல் மாநில கொள்கை விளக்க பொதுக்கூட்டத்திற்கு மாநிலத்தின் பல்வேறு இடங்கள்ல இருந்து மாநில பொறுப்பாளர்களும் பல்வேறு மாவட்டங்களிலிருந்து மாவட்ட செயலாளர்களும் வருகை தந்திருக்கிறார்கள். அதனால அவங்களுக்கு இருக்கைகள் இல்லைன்னா நம்முடைய மாவட்டத்தை சேர்ந்த salem மாவட்டத்தை சேர்ந்த நம்முடைய உறவுகள் தயவு செஞ்சு அவங்களுக்கு இருக்கை இல்லைன்னா முன்னாடி இருக்க இருக்கையில கொஞ்சம் பரிமாறி அவங்களுக்கு வழிவிடும்படி கேட்டுக்கிறோம். பின்னாடி இருக்கிற தோழர்கள் தயவு செஞ்சு சேர்ல யாரும் நிற்க வேண்டாம். தயவு செய்து திடலுக்கு வெளியில இருக்கிற நம்முடைய உறவுகள் எல்லாம்.